ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஃப்ரைடே, நான் ரெடி ஆகிட்டேன். காலேஜுக்கு ரெடியாகி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி நான் என்ன சாரீ கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு க்ரீன் கலர், கொஞ்சம் சில்க் காட்டன் மாதிரி இருக்குது. ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டு வெஹிக்கிளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க, என் சாரீ என்ன சாரின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு green colour, parrot green colour, silver border வச்சது. பாருங்கள், பக்கத்தில் வந்தால் ஷைனியாக தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கு கட்டுறதுக்கு. நான் முன்னாடியே வாங்கிட்டேன், கட்டவும் செஞ்சுட்டேன். ஆனால் ப்ளவுஸ் இப்போ தான் தச்சு வந்துச்சு. ஸோ இன்றைக்கி அந்த சாரியை கட்டலான்னு சொல்லிட்டு கட்டி கட்டியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி நான் ஆஃபீஸ்க்கு வேர் பண்ண சாரீ. தலையெல்லாம் சீவியாச்சு. யூஸ்வலாக பேண்டு தான் போடுவேன். கிளிப்பு போட்டால் எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கும், அதனால் ரப்பர் பேண்ட் போடுவேன். எப்போயாவது கிளிப்ஸும் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி லஞ்சுக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பாருங்கள். சிக்கன், முட்டை குழம்பு, அப்புறம் வந்து ரைஸ். ஸோ சிம்பிளான சாப்பாடு தான். ஒரு சோறு, ஒரு குழம்பு, ஒரு தொட்டுக்கு தான் எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி இருக்கும். அது மாதிரி தான். இது நேற்று நைட்டு வச்சது. அந்த குழம்பையே நாங்கள் மதியானம் போட்டு சாப்பிட போகிறோம். சுட சுட சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கிறாரு. ஸோ ஒவ்வொருத்தராக போட்டு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். பாப்பா இன்றைக்கி ஸ்கூல் போகல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் பாப்பாவுக்கும் இன்றைக்கி லஞ்சு சூடாக சோறு, முட்டை குழம்பு, சிக்கன். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லன்ச் பிரேக்கில் வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு திரும்ப ஆஃபீஸ் போகணும். ஒரு இம்பார்ட்டண்ட் ஒர்க்கு பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ எப்போதுமே வந்து ஆஃப்டர் லன்ச் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒர்க்கெலாம் முடிச்சுப்பேன். மார்னிங்கில் நிறைய விசிட்டர்ஸ்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம பார்க்குற வேலை அப்படி. ஸோ நமக்கான தட்டு ரெடி ஆயிடுச்சு. சோறு, குழம்பு, சிக்கன் போட்டு சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பி போக வேண்டியது தான்.
ஆஃப்டர் லன்ச்சு ஒர்க் இருக்குது, ரெடி ஆகிட்டேன். கொஞ்சம் ஆன்லைன் ஒர்க் இருக்குது. ஸோ அதுக்காக சாரீ கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு சுடிதாரை டக்குன்னு போட்டு போகலான்னு ரெடி ஆகிட்டேன். ஆஃப்டர் லன்ச் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக உட்காந்து வேலை பார்க்கலாம். விசிட்டர்ஸ்லாம் கம்மியாயிருவாங்க. இப்போ கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் உட்காந்து கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணேன். அதனால் ஹாலில் உட்காந்து என்னமோ வரைஞ்சிட்ருக்குறா. இது பாருங்கள், நம்ம வச்ச பலா செடி நல்லா வளர்ந்துருச்சு. இன்னும் ரெண்டு மூணு நாளில் கணேசா சதுர்த்திக்கு அப்புறம் போய் நட்டுற வேண்டியதான். இப்போது நான் ஆஃபீஸ் வந்துட்டேன். எங்களுடைய ஆஃபீஸ் என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த மரத்தில் பாருங்கள், அழகாக தூக்குனாங்குருவி குருவி கூடு கட்டியிருக்குது. பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு இந்த தூக்குனாங்குருவி கூடை பார்த்துக்கிட்டே இருப்பேன் சின்ன பிள்ளையில. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த தூக்குனாங்குருவி கூடுனா ரொம்ப பிடிக்கும். ஒரு வாரமாக கட்டியிருந்துச்சு. அப்போவே எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் அப்போ எடுக்க முடியல. இன்றைக்கி ஆஃபீஸ்க்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே இதை வீடியோவாக கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு கேப்சர் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெண்டு கூடு, ரெண்டு கூடுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒன்று லாங்காக தொங்குற மாதிரி இருக்குது, இன்னொன்று ரெண்டு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இதெல்லாம், இந்த மாதிரி இயற்கையாக குருவி கூடு கட்டி இருக்கிறதெல்லாம். இதெல்லாம் நம்ம இன்வைட் பண்ணால் கூட நம்ம வீட்டுக்கு வராது. ஆனால் வந்து இந்த மாதிரி இயற்கை சூழலில் தான் இந்த மாதிரிலாம் கட்டும். ஜஸ்ட்டு காலேஜ் என்ட்ரன்ஸ்லேயே. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போதே கொஞ்சம் எங்கள் தோட்டத்துலேருந்து முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் கீழே பறிச்சுக்கிட்டு மேலே வந்திருக்கேன். கீழே முருங்கை மரம், கருவேப்பிலை மரம், மாதுளை மரம் அதெல்லாம் நிறைய இருக்குது. கொஞ்சமாக அளவாக நாளைக்கு அடை செய்யலான்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் பறிச்சுட்டு வந்தேன். இப்போ வந்து கவரில் நல்லா பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நாளை காலையில், ஆக்சுவலாக நாளைக்கு கணேசா சதுர்த்தி லீவு. ஸோ அதனால் நாளை காலையில் ரிலாக்ஸாக பருப்பு வடை செஞ்சு சாப்பிட போகிறோம். அப்புறம் இது பாருங்கள், ஒரு காட்டன் சுடிதார் வாங்கியிருந்தேன் போத்தீஸில். அது கொஞ்சம் வந்து ப்ராட் நெக்காக இருந்துச்சு. அதனால் அதில் இருக்கிற துணியை உள்ளே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதையே எடுத்து ஆல்டர் பண்ண சொல்லி டெய்லர்கிட்ட கொடுத்துருந்தேன். அது வந்துருச்சு. நல்லா பண்ணியிருக்காங்க நீட்டாக. ஸோ அதை தான் இப்போ உங்களுக்கு காமிச்சேன். அடுத்து வந்து என் ஃப்ரெண்டு பாவக்காய் மாதிரி சின்னதாக சின்ன பாவக்காய், அது நம்ம ஊர் மிதி பாவக்காய் விட சின்னதாக இருக்கும். இந்த ஊரில் கிடைக்கும். அதில் பொரியல் பண்ணோம்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு ஈடு இணை எதுவுமே இருக்காது. உள்ளே ஒரு பெரிய கொட்டை இருக்கும் பாருங்கள். ஒரு சின்ன சின்ன சுண்டு விரல், ஒரு சின்னோண்டு ஒரு ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும் அந்த பாவக்காய். உள்ளே நல்ல அந்த கொட்டையோடு சேர்த்து சேர்த்தா நல்லா மொறுக்கு மொறுக்குன்னு இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு இங்கே செஞ்சு சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டான ஐட்டம். ஸோ எனக்கு பிடிக்கும்னு சொன்னதுனால என் ஃப்ரெண்டு இதை வாங்கி அவங்கவுங்களுக்கு வாங்கும்போது எனக்கும் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஈவினிங்கில் கொஞ்சம் நேரம் காஃபி குடித்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ நைட்டு இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு ஒரு பிளான் இல்லை. நான் அது நைட்டு பார்த்துக்கலாம். செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் சமைப்பேன். பாப்பா முடியாததோடு அவளுடைய வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் துவைச்சி காய வேற போட்டிருக்காங்க. அப்போனா அவங்க பெட்டராக இருக்காங்கன்னு அர்த்தம். பாருங்கள், கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.